Welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி தீபாவளி பலகாரம் கடலைப்பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த 125 ml கப்பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின கடலைப்பருப்பை தண்ணியை சுத்தமாக இருத்து எடுத்துட்டு 2 டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு குக்கரில் சேர்த்து கடலைப்பருப்பு அளந்த கப்பால் 2 கப் தண்ணி ஊற்றி 2 பிஞ்ச் உப்பு, 2 ட்ராப் எண்ணெய் சேர்த்து குக்கரை மூடி 3 விசில் விட்டுக்கோங்க. உப்பும் எண்ணெயும் சேர்க்கறதுனால கடலைப்பருப்பு பொங்காமலும் குழஞ்சி போகாமலும் இருக்கும். ஸ்டீம் சுத்தமாக அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு இது மாதிரி ஈஸியாக நசுக்கிற மாதிரி நல்லா வெந்திருக்கும். இதை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. கடலைப்பருப்பு தண்ணியெல்லாம் வடிஞ்சு சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து முழு பருப்பு இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் கடலைப்பருப்பு எடுத்த கப்பால் 2 கப் அரைச்ச வெல்லம், 1 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வெல்லம் சுத்தமாக கரைஞ்சதும் வடிகட்டி அதே பாத்திரத்தில் சேர்த்து கடலைப்பருப்பு எடுத்த கப்பால் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து மிதமான தீயில் கொதிக்க விட்டுக்கோங்க. பாகு நல்லா இறுகி இது மாதிரி நொர நொறையாக கொதிக்கும்போது அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கலர்னிங்கனாலே இது மாதிரி சட்டியில் ஒட்டாமல் ஓரத்துலலாம் காஞ்சாப்பில் வரும். அப்போ அடுப்பை நிறுத்திட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துட்டு அந்த பாத்திரத்திலே வச்சு ஆற விட்டுக்கோங்க. இன்னும் நல்லா இறுகி வந்துடும். ஒரு மிக்சிங் பவுலில் கடலைப்பருப்பு எடுத்த கப்பால் 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா 1 கப் மைதா, 1 கப் கோதுமை மாவு சேர்த்து வேணாலும் செஞ்சுக்கலாம். மாவோட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீனி, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசாக கையில் ஒட்டுற மாதிரி நல்லா தளர்வான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி மாவை 5 நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி 2 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. நல்லா ஆறுன பூரணத்தை தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டிக்கோங்க. நான் எடுத்துக்கிட்ட கப் அளவுக்கு 15 உருண்டை கிடச்சிருக்கு. 2 மணி நேரம் ஊறின மாவை எடுத்து திரும்பவும் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு கடலைப்பருப்பு பூர்ண உருண்டையில் முக்கால் பாகம் இருக்கிற மாதிரி இந்த மாவை உருண்டிக்குங்க. எல்லா மாவையும் இது மாதிரி உருண்டி வச்சுக்கோங்க. வாழை இலையிலையோ பாலித்தீன் ஷீட்லேயோ கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு உருண்டையை வச்சு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு சின்ன சப்பாத்தி அளவுக்கு தட்டி உள்ளே பூரணத்தை வச்சு மூடி நல்லா உருண்டி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. பாலித்தீன் ஷீட்டில் நெய் தடவிட்டு செஞ்சு வச்ச உருண்டையை எடுத்து வச்சு கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிட்டு பூர்ணம் வெளியில் வராத மாதிரி கொஞ்சம் கனமான சப்பாத்தி அளவுக்கு தட்டி எடுத்து சூடான தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்ல சாஃப்டான இந்த போலியை 3லேருந்து 4 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.